வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பார்த்துக்கிட்டு இருக்க உறவுகள் கூட இன்னும் சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். குழலி கல்லூரி முடிந்து தன் அக்கா வீட்டிற்கு செல்கிறாள். அங்கே அக்கா சித்ராவும் அவள் கணவன் பிரபுவும் சந்தோஷமாய் இருப்பதை பார்த்து அவளும் சந்தோஷம் கொள்கிறாள். நேரம் கடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் குழலியின் முகத்தில் மட்டும் ஏதோ இனம் புரியாத பயமும் கவலையும் தெரிகிறது. சித்ரா குழலிக்கு டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தாள். குழலி டீ குடிக்கும் அந்த நிமிடம் தங்கையின் முகம் வாடி இருப்பதை உணர்ந்த சித்ரா மெல்லமாக அவள் கையை எடுத்து குழலியின் கையில் வைத்து, என்னாச்சு குழலி, விஜய் நினைச்சு ஃபீல் பண்றியா என்று சித்ரா கேட்டதும் குழலிக்கு எங்கிருந்துதான் அந்த அழுகை வந்ததோ தெரியவில்லை. அவள் தோளில் சாய்ந்து குழலி தேம்பி தேம்பி அழுதாள். அழாத குழலி, நான் யதார்த்தமாக தான் கேட்டேன். ஆனால் உன் கவலைக்கு காரணம் அவனாக தான் இருக்கணும்னு நினைச்சு தான் கேட்டேன். என்ன ஆச்சு என்றாள் சித்ரா. விஜயின் படிப்பு முடிந்து விட்டதாகவும் கல்லூரிக்கு இனிமேல் அவன் வரமாட்டான் என்பதை பற்றியும் குழலி சித்ராவிடம் சொன்னாள். அதற்கு சித்ராவும், நல்ல விஷயம்தானே, அவர் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டாமா? உன் கூடவே இருந்தா எப்படி வாழ்க்கையை நடத்த முடியும்? இன்னும் ஒரு வருஷத்துல உனக்கும் தான் படிப்பு முடிஞ்சிரும். இந்த இடைவெளியை பயன்படுத்தி அப்பா நினைச்ச மாதிரி நீ அவர் ஆசையை பூர்த்தி பண்ணிட்டேனா உங்களோட கனவும் சீக்கிரம் நிறைவேறிடும்ல. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் வரணும்ல குழலி என்றாள் சித்ரா. எனக்கு புரியுதுக்கா, ஆனா கவலைப்படாம இருக்க முடியலையே. நானும் பொண்ணு தானே. உன்னையும் மாமாவையும் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. நானும் விஜயும் இப்படி இருப்போமா? எங்களுக்கும் இந்த மாதிரி வாழ்க்கை அமையுமா என்று குழலி கேட்க, கண்டிப்பா அமையும். உன் மாமா மாதிரியே விஜயும் நல்ல பையன்தான். அவனும் உன்னைய நல்லா பார்த்துப்பான். வேலுவுக்கும் எல்லாம் நல்லபடியா கைக்கூடி வந்துருச்சு. அப்பாவும் அம்மாவும் நல்ல செய்தியோட திரும்பி வருவாங்க. நம்ம 3 பேருமே சந்தோஷமா இருப்போம்டி. சரி இரு, நான் உனக்கு ஏதாவது சாப்பாடு செய்யறேன். ரொம்ப நாளாச்சு உன்னைய பார்த்து. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா? அதான் உன்கிட்ட பேச ஆரம்பிச்சதும் சாப்பிட ஏதாவது கொடுக்கணுமேங்கிறதே மறந்து போச்சு எனக்கு என்று சித்ரா சொல்ல, சரி வாக்கா, 2 பேரும் சேர்ந்து சமைக்கலாம் என்றாள் குழலி. பரவாயில்லடி, நானே பார்த்துக்கிறேன். உனக்கு படிக்க வேண்டியதெல்லாம் ஒன்றும் இல்லையா? நான் போறேன், நீ படி என்றாள் சித்ரா. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்க்கா. நம்ம 2 பேரும் சேர்ந்து சமைச்சு ரொம்ப நாளாச்சு. நானும் தான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன். சரி வாக்கா என்று சொல்லி 2 பேரும் சமைக்க ஆரம்பித்து சந்தோஷமாக பேசி சிரித்து கொண்டிருந்தனர். ஒரு வழியாக வெளியில் சென்ற பிரபுவும் வீட்டிற்கு வந்துவிட்டான். என்ன அக்காவும் தங்கச்சியும் அப்படி பேசிக்கிறீங்க? நீங்க சிரிக்கிற சத்தம் வீட்டு வாசல் வரைக்கும் கேக்குது என்றான் பிரபு.
நான் சிரிக்கிறது உங்களுக்கு பொறுக்காதே. அக்கா தங்கச்சின்னா அப்படித்தான். எங்களுக்குள்ள பேச வேண்டியது எவ்வளவு இருக்கும். எத்தனை நாளாச்சு நான் அவளை விட்டு வந்து, அதான் மொத்தமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கோம் என்றாள் சித்ரா. பேசுங்க பேசுங்க, உங்களை யார் பேச வேண்டாம்னு சொன்னது? சரி இந்தா பூ வச்சுக்கோ என்று பூவை அவள் கையில் கொடுத்தான். குழலி, உனக்கும் சேர்த்துதான் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீயும் வச்சுக்கோ என்று பிரபு சொல்ல, சரி மாமா வச்சுக்கிறேன் என்றாள் குழலி. சரி சாப்பாடு எடுக்கிறேன், வாங்க இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்றாள் சித்ரா. சரி இரு, நான் கை கால் முகம் கழுவிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு பிரபு உள்ளே செல்ல, அவன் அந்த பக்கமாக சென்றதும் குழலி அக்காவின் காதுக்குள், என்னக்கா மாமா பூ மட்டும் வாங்கிட்டு வந்து என்னையும் வச்சுக்க சொன்னாரு, அந்த அல்வாவை கொடுப்பார்னு நினைச்சேன், கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லையே என்றாள் குழலி. குழலி என்ன சொல்கிறாள் என்று புரியாமல், எந்த அல்வாடி வாங்கிட்டு வந்தாரு என்று சித்ரா கேட்க, புதுசா கல்யாணம் ஆனவங்க பூவோட சேர்த்து அல்வாவும் வாங்கிட்டு வருவாங்களே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சினிமாவில் பார்த்துருக்கோமேக்கா, அந்த மாதிரி மாமா மல்லிப்பூ மட்டுமா வாங்கிட்டு வந்திருப்பாரு, உனக்காக ஒளிச்சு அல்வா எடுத்துட்டு வந்திருப்பார்ல, அதை எனக்கு தரவே இல்லையே என்று சிரித்தாள் குழலி. சி போடி என்று சொல்லிவிட்டு, எனக்கு அல்வா பிடிக்காதுன்னு அவருக்கு தெரியும், அதான் எப்பவும் எனக்கு பிடிச்ச பால்கோவா தான் வாங்கிட்டு வந்து தருவார். நேற்று வாங்கிட்டு வந்தார், அதுவே இன்னும் இருக்கு, அதான் இன்னைக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரல, எடுத்து தரவா, நீ சாப்பிட்றியா என்றாள் சித்ரா. எனக்கு வேண்டாங்க்கா, நான் சும்மா உன்னை கிண்டலா கேட்டேன், பசிக்குது, நம்ம இப்போ சாப்பிடலாம் என்றாள் குழலி. சரி வாடி என்று சாப்பாட்டை எடுத்து வைத்தாள் சித்ரா. மூவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டார்கள். பிறகு சித்ரா குழலியிடம் வந்து, குழலி நீ இந்த ரூம்ல படுத்துக்கோடி என்று சொல்ல, சரிக்கா எனக்கு படிக்க வேண்டியது நிறைய இருக்கு, நான் படிச்சுட்டு தூங்குறேன், நீ போக்கா என்று குழலி சொல்ல, குழலி நான் வேணும்னா உன் கூட படுத்துக்கவாடி என்று ஒப்பனைக்காக சித்ரா கேட்டாள். அக்கா உன் வாய் தான் சொல்லுது, மனசு மாமாவைத்தான் தேடுது, நீ போக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது என் அக்கா வீடு தானே என்றாள் குழலி. சரிடி பத்திரமா படுத்துக்கோ என்று சொல்லிவிட்டு அவள் பால் சொம்புடன் பிரபு இருக்கும் அறைக்குள் உள்ளே சென்று விட்டாள். என்ன சித்ரா வந்துட்ட, இன்னைக்கு நீங்க வரமாட்ட, உன் தங்கச்சி கூட தூங்குவேன்னு நினைச்ச என்று பிரபு சொல்லி முடிப்பதற்குள், அப்படியா, நான் அவ கூட தூங்குனா உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? நீங்க எங்கே கோவிச்சுப்பீங்கன்னு நினைச்சுதாங்க இங்க வந்தேன், அப்படின்னா நான் போகட்டா என்று அவள் சட்டென்று திரும்ப பிரபு அவள் சேலை முந்தானையை பிடித்து இழுத்தான். அவளும் நிலை தடுமாறி அவன் மார்பில் பொத்தென்று விழுந்தாள்.
என்னங்க விளையாட்டு இது? வெளியில அவ படிச்சுக்கிட்டு இருக்கா என்றாள் சித்ரா. இருக்கட்டும், எனக்கு என்ன பயமா? ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே ஓடுற, அப்போ உனக்கு என் கூட இருக்க பிடிக்கலையா என்று பிரபு கேட்டு முடிப்பதற்குள் சித்ரா தன் கை விரலால் அவன் வாயை மூடினாள். என்ன வார்த்தை சொல்றீங்க? உங்க கூட இருக்க பிடிக்கலனா வேற என்னதான் எனக்கு பிடிக்கும்? நீங்க சொன்னதுனால போன. அவ சின்ன பொண்ணுங்க, முதல் தடவையா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, அதனால பயப்படுவாளேன்னு நினைச்சேன். ஆனா அவளே சொல்லிட்டாங்க, நீ மாமா கூடவே தூங்கு, நான் பாத்துக்கிறேன்னு என்று சித்ரா சொல்ல, அவளுக்கே புரியுது, மரமண்ட உனக்கு புரியலையா என்னோட ஃபீலிங்ஸ் என்னன்னு என்றான் பிரபு. ஏன் இப்போ என்னைய திட்டுறீங்க, போங்க என்று செல்லமாக கோபித்து கொண்டு அவள் திரும்பி படுத்தாள். அவன் அவள் இடுப்பை பிடித்து கிள்ள அவள் சத்தமிட்டு சிரித்தாள். கூசுதுங்க என்றாள் சித்ரா. அவள் கூசுதுங்க என்று சொல்லி சிரித்த அந்த நொடியிலேயே பிரபுவின் கண்களில் கோபமோ குறும்போ இல்லை, ஒரு மென்மையான காதல் மட்டும்தான் தெரிந்தது. பிரபு சித்ராவின் இடுப்பை இன்னும் இறுக்கமாக பிடித்து கொண்டு அவள் காதில் மெல்ல சிரித்தபடி சொன்னான், கூசுதுங்களா? இது கூசுறது இல்லடி, என் காதலுக்கான சன்மானம். அவன் விரல்கள் அவள் இடுப்பில் மென்மையாக சுழன்றன. சித்ரா உடல் துடித்து சிரிக்க அவள் கைகள் அவன் மார்பில் விழுந்து அழுத்தின. என்னங்க போதும், குழலிக்கு கேட்டுட்டா என்ன சொல்றது என்று அவள் மெல்ல கெஞ்சினாலும் கண்களில் அன்பின் தீப்பொறிகள் எரிந்தன. பிரபு அவளை மெதுவாக திருப்பி, நம்ம காதல் அவளுக்கும் புரியும் சித்ரா என்று முணங்கினான். அவள் உதடுகளை தன் உதடுகளால் மூடினான். அந்த முத்தம் மென்மையானது, ஆனால் ஆழமானது. சித்ராவின் கைகள் அவன் கழுத்தை சுற்றி இருக்கின. அவள் மேனி அவனோடு ஒன்றியது. இதயங்கள் ஒரே தாளத்தில் துடித்தன. பிரபு அவளை அணைத்தபடி மென்மையாக முத்தமிட்டான். நீ என் உலகம் சித்ரா, உன் ஒவ்வொரு சுவாசமும் என்னோட வாழ்க்கை என்று அவன் உணர்ச்சியுடன் சொல்ல அவள் கண்கள் கலங்கின. சித்ரா அவன் முடியில் விரல்களை பற்றியவாறே, என் கனவா, உங்கள் அன்பில்தான் நான் உயிர் வாழ்கிறேன். நம்ம காதல் இந்த வீட்டின் அடித்தளம் என்று பதிலளித்தாள். அவன் அவளை மெதுவாக படுக்கையில் சாய்த்து அவள் கழுத்தில் தோள்பட்டை என்று முத்தங்களை பொழிந்தான். அவள் உடல் சிலிர்த்து மெல்ல அவன் சட்டையை இழுத்து அணைத்து கொண்டாள். அவர்கள் இருவரும் காதலின் தீயில் மூழ்கினர். அந்த நிமிடம் சித்ரா அவன் கண்களை பார்த்த பார்வையில் அவன் கிறங்கி போனான். பிறகு சித்ராவை பார்த்து, உன் கண் பார்வையில நான் என்னை இழக்கிறேன் தெரியுமாடி என்றான்.
சித்ரா சிரிப்பை அடக்க முயன்றாள். எப்போ பாருங்க இப்படி பேச ஆரம்பிச்சா எனக்கு என்ன சொல்லணும்னே தெரிய மாட்டேங்குது என்று சொல்லிக்கொண்டே அவன் முகத்தை நோக்கி திரும்பினாள். அவள் கண்களில் ஒரு சின்ன வெட்கம், அதோடு சேர்ந்து அவனை முழுமையாக நம்பும் அந்த அமைதி. அதை பார்த்ததும் பிரபுவின் குரல் தானாகவே மெல்லியது. நீ இப்படி என்னை பார்த்தா உலகமே நின்று போற மாதிரி தோணுது என்றான் அவன். சித்ரா அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். நம்ம வாழ்க்கை இப்படி அமைஞ்சதுக்கு நான் தினமும் சந்தோஷப்படுறேன். அதே மாதிரி குழலியை பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்குங்க. அவளுக்காகவும் கடவுளை வேண்டிக்கிறேன். அவளுக்கும் நம்மள மாதிரி விஜய் கூட ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும் என்றாள் அவள். அவன் அவள் தலையை மெதுவாக வருடி, கிடைக்கும், அவளுக்கு மட்டும் இல்லை சித்ரா, இனிமே உனக்கு பிடிச்ச எல்லாமே உனக்கு கிடைக்கும். ஏன்னா உனக்கு அவ்வளவு நல்ல மனசு என்றான் பிரபு. அந்த வார்த்தைகள் சித்ராவின் மனதை இன்னும் நெருக்கமாக அவனிடம் கொண்டு வந்தது. அவள் எதுவும் பேசாமல் அவன் கையை இறுக்கி பிடித்து கொண்டாள். அந்த நிமிடம் அவர்களுக்குள் எந்த அவசரமும் இல்லை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. இருந்தது ஒன்றே ஒன்றுதான், ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அந்த அமைதியான காதலை ரசிக்கும் ஒரு அழகான இரவு. வெளியில் குழலி புத்தகத்தை திறந்தபடியே படுக்கையில் சாய்ந்திருந்தாள். அவள் மனதில் கவலைகள் இருந்தாலும் அக்கா வீட்டின் அந்த அன்பான சூழல் மெதுவாக அவள் மனதை அமைதிப்படுத்தியது. அவர்கள் இருவரும் சிரிக்கும் அந்த சத்தம் வெளியில் படித்துக் கொண்டிருந்த குழலியின் காது வரைக்கும் எட்டியது. குழலிக்கும் மனதிற்குள் ஏதேதோ எண்ணம் ஓட ஆரம்பித்து விட்டது. அக்கா மாதிரி நானும் விஜய் கூட சந்தோஷமா வாழணும், அவருக்கு நல்ல வேலை கிடைச்சு அவங்க வீட்டில் எங்களை ஏத்துக்கணும் என்று மனக்கணக்கு போட ஆரம்பித்தவள் ஒரு வழியாக கண்களை மூடி தூங்க தயாரானாள். கண்களை மூடினால் விஜயின் ஞாபகம், கண்களை திறந்தால் அவன் அங்கே இல்லை, வெறுமைதான் இருந்தது. குழலியின் மனம் சோர்ந்து போனது. இரவின் நினைவுகள் முதல் புதிய காலை வரை குழலியின் கண்ணீர் வழிந்தபடி அவள் மெதுவாக படுக்கையில் சரிந்தாள். விஜயின் முகம் மட்டும் மனதில் ஆடியது. அவன் சிரிப்பு, அவன் பயப்படாம போ என்று சொன்ன அந்த வார்த்தை, உனக்காக நான் காத்திருப்பேன் என்று அவன் உறுதி அவளது இதயத்தில் ஒரு சிறு பயத்தை ஏற்படுத்தியது. அப்பாவின் கனவுகள், கல்லூரியின் நாட்கள் எல்லாம் என்ன ஆகும் என்று யோசிக்க யோசிக்க இரவு முழுவதும் தூக்கமும் வரவில்லை. சூரியன் மெல்ல எழுப்பும் போது சித்ரா எழுந்து ஜன்னல் ஓரம் நின்றாள். வெளியில் பறவைகள் பாடின, புதிய தொடக்கத்தின் பாடல் போல. அந்த காலை வீட்டில் சூரிய ஒளி பரவியது. சித்ரா முதலில் எழுந்து காஃபி போட்டு கொண்டிருந்தாள். குழலியின் அறைக்கு வந்து பார்த்தால் அவள் இன்னும் படுக்கையில் கிடந்தாள். என்னடி இவ்வளவு நேரம் தூங்குற, எழுந்திரடி குழலி, இன்னைக்கு காலேஜ் போகணுமே என்று மென்மையாக அழைத்தாள் சித்ரா.
குழலி கண்களை திறந்து பார்த்தாள். அக்கா, நல்லா தூங்கிட்டேன் போல, நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை, விடிஞ்சுதான் தூங்கியிருக்கேன் என்று குழலி சொல்ல, சித்ரா அவள் கையை பிடித்து, தைரியமா இரு, அப்பா உன் மேல வச்சிருக்க நம்பிக்கைய நீ காப்பாத்தணுண்டி, அதனால இனிமே அவர் கனவை நோக்கி உன் பயணத்தை கொண்டு போ என்று குழலியை அணைத்து கொண்டாள். அந்த அணைப்பில் குழலி ஒரு புதிய வலிமையை உணர்ந்தாள். சரிக்கா, இனிமே நான் அதை பத்தி யோசிக்க மாட்டேன். அது ஒரு பக்கம் நடக்கிறபடி நடக்கட்டும். அவருக்கும் நிறைய கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அவர் குடும்பத்தையும் அவர் பார்க்கணும். இது ஏதோ வயசு கோளாறு தான், என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அவருக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். விஜயும் அவரோட கடமைகளை முடிச்சுட்டு என்னைய தேடி அவரே வருவார். அது வரைக்கும் நான் அதை பத்தி யோசிக்காம நீ சொல்ற மாதிரி அப்பாவோட கனவை நினைவாக்குறதுக்கு நான் முயற்சி செய்றேன்க்கா என்றாள் குழலி. நல்ல பொண்ணு, இப்படித்தான் இருக்கணும். எழுந்து வாடி, காஃபி போட்டு தரேன், குடிச்சிட்டு அப்புறமா குளிச்சுட்டு வா. சாப்பாடு ரெடி பண்றேன், சாப்பிட்டு காலேஜுக்கு கிளம்பலாம். அம்மாவும் அப்பாவும் இப்போ வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன் என்றாள் சித்ரா. சரிக்கா, நான் போய் குளிச்சுட்டு வரேன், நீ சாப்பாடு ரெடி பண்ணு என்று சொல்லிவிட்டு குளிக்க சென்று விட்டாள் குழலி. சித்ராவும் சமைத்து கொண்டிருந்தாள். அந்த நேரம் ரத்தினமும் கற்பகமும் நேராக சித்ரா வீட்டிற்குள் வந்துவிட்டனர். சித்ரா என்று கற்பகம் குரல் கொடுத்து கொண்டே உள்ளே வந்தாள். அம்மா, அப்பா வாங்க. என்னாச்சுப்பா போன விஷயம்? நல்லபடியா பேசி முடிச்சிட்டீங்களா? என்ன சொன்னாங்க? எப்ப கல்யாணம் என்று வந்தவுடன் அவர்களிடம் அடுக்கடுக்கான கேள்விகளை தொடுத்தாள் சித்ரா. சித்ரா, கொஞ்சம் மூச்சு விடுமா, எல்லாத்தையும் சொல்றோம், அதனால தானே நேரா இங்க வந்துட்டோம் என்றார் ரத்தினம். சித்ரா சிரித்தாள். எல்லாம் நல்ல விஷயம்தான். அடுத்த மாசம் வருகிற முதல் தேதியிலேயே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நமக்கு நேரம் கம்மியா தான் இருக்கு, சீக்கிரமா கல்யாண வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான் என்றார் ரத்தினம். ரொம்ப சந்தோஷம், அண்ணி நம்ம வீட்டுக்கு வந்துட்டா வீடே கலகலன்னு இருக்கும்பா. ஆமாப்பா, அவங்க பாட்டி எப்படி இருக்காங்க, என்ன சொன்னாங்க என்று சித்ரா கேட்க, அவங்க என்னம்மா சொல்றாங்க, பேத்தியோட வாழ்க்கை நல்லபடியா அமையணும்னு நினைக்கிறாங்க, அதுதானே நம்ம எல்லாரோடைய ஆசையும் என்றார் ரத்தினம். பாட்டிய நம்ம கூடவே வச்சுக்கணும்னு வேலு சொல்லிட்டான், நாங்களும் அதுக்கு சம்மதம் சொல்லிட்டோம். பாவம், இந்த வயசான காலத்துல வயசு பொண்ணை வச்சுக்கிட்டு அந்த அம்மா எவ்வளவு சிரமப்பட்டு இருப்பாங்க. அவங்க அவ கூட இருக்கிறது தான் சரி. வேலுவும் அதைத்தான் ஆசைப்படுறான், எங்களுக்கும் அதுல சம்மதம். அதனால தாண்டி நாங்களும் ஓகே சொல்லிட்டோம் என்றாள் கற்பகம். என்னம்மா சொல்ற, வேலுவா இப்படியெல்லாம் யோசிக்கிறான்? பரவாயில்லையே, உன் பிள்ளைக்கும் நல்ல புத்திசாலித்தனமா யோசிக்கிறானே.
உண்மைதாம்மா, நாங்கெல்லாம் உன் பக்கத்திலேயே இருக்கோம். அப்படி இருக்கும்போதே எனக்கே கஷ்டமா இருக்கு. அவங்களுக்குன்னு இருக்கிறது அந்த பாட்டி மட்டும்தான். வயசான காலத்துல அவங்களுக்குன்னு யார் இருக்கா? அண்ணன் எடுத்த முடிவு சரிதான், அதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டது ரொம்பவே சரிதான் என்று இவர்கள் பேசி கொண்டிருக்கும் போதே குழலியும் அங்கே வந்து விட்டாள். அம்மா, அப்பா எப்ப வந்தீங்க என்று கேட்டுக்கொண்டே வந்தாள். இப்போதாம்மா வரோம், இப்போதான் வந்து உன் அக்கா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். அப்பா நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் காஃபி போட்டுட்டு வரேன் என்று சொல்லி உள்ளே சென்ற சித்ரா இருவருக்கும் காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்தாள். நீ என்னம்மா இன்னும் காலேஜ் கிளம்பலையா என்று ரத்தினம் குழலியை பார்த்து கேட்க, இதோ ரெடி ஆயிட்டேன்பா, சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான் என்றாள் குழலி. சரி, நீ காலேஜுக்கு போயிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்துருமா, நாங்கள் மாப்பிள்ளையும் சித்ராவையும் பார்த்து தகவலை சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு போலான்னு தான் இங்கே பஸ்ல இருந்து இறங்கிட்டோம் என்றார் ரத்தினம். சரிப்பா, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் கிளம்புறேன் என்று குழலி கிளம்ப, என்னடி சாப்பிடாம கிளம்புற, சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன், சாப்பிட்டுட்டு கிளம்பு என்று அவளுக்கு சாப்பாட்டை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாள் சித்ரா. குழலியும் அவசர அவசரமாக சாப்பிட தலையில் புரையேறியது. யாரோ உன்னை நினைக்கிறாங்க, தலையில தட்டு, நாங்க எல்லாம் இங்க இருக்கோம், யார் உன்னை நினைக்கிறது என்றாள் கற்பகம். குழலியும் சித்ராவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். வேற யாரு, விஜய்தான் என்று கண் சைகை காட்டினாள் சித்ரா. சரிக்கா, அப்போ நான் கிளம்புறேன், மாமா கிட்டையும் சொல்லிடு என்று சொல்லிவிட்டு அவளும் அந்த இடத்தை விட்டு கிளம்பி விட்டாள். அப்போதுதான் பிரபு எழுந்து வெளியே வந்தான். அடட, வாங்க மாமா, அத்தை எப்படி இருக்கீங்க என்றான். நாங்க நல்லா இருக்கோம் மாப்பிள்ள என்றார் ரத்தினம். போன விஷயம் என்னாச்சு மாமா என்று பிரபு கேட்க, எல்லாம் நல்ல விஷயம்தான் மாப்பிள்ள, உங்களுக்கு தான் வேலை அதிகமாயிடுச்சு, உங்களுக்கு கல்யாண வேலை ஆரம்பிச்சிருச்சு, மறுபடியும் லீவு போடுற மாதிரி இருக்கும் என்றார் ரத்தினம். அதனால என்ன மாமா, நம்ம வீட்டில் ஒரு விஷயம் சொன்னா லீவு போட்டுத்தானே ஆகணும் என்று அனைவரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்தார்கள். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.